வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. பஸ் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 65 அடிங்க. இந்த கட் ரோடு பேஸ், அதாவது இதில் உள்ளவோட சைட் ரோடுங்குது, இது 30 அடி ரோடு உங்களுக்கு. இந்த சைட் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 100 அடிங்க உங்களுக்கு. 3 ஜாயிண்ட் சைட்டுங்க, வடக்கு கிழக்கு ஜாயிண்ட் சைட்டுங்க. நம்ம பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. மெயின் ரோட்டு மேலே சூப்பரான சைட்டுங்க இது உங்களுக்கு. இங்கே சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சென்ட்டு 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது பஸ் ரோட்டு மேலே ரோடு பேஸ் அப்படியே கார்னர் சைட்டு 14 சென்ட் வருது உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னாங்க 9,50,000 ரூபா தான் சொல்கிறாங்க உங்களுக்கு. அதாவது ரோட்லேருந்து ரெண்டாவது சைட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், ஒரு சைட் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. 30க்கு 50ன்னு சொல்லி தனியாக கொடுத்துருவாங்க, 3.5 சென்ட் கொடுத்துருவாங்க. அதுவும் ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 9,50,000 ரூபா சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தாங்க. செம்மண் பூமிங்க, சூப்பரான சைட்டுங்க. நல்ல விஐபி ரிச்சான ஏரியாவில், தண்ணி கரண்ட் அத்தனை சௌகரியம் இருக்கிற ஏரியாவில், மெயினான ஏரியாவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. செம்மண் பூமிங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த சைட்டு கண்டிப்பாக நல்ல சைட்டு தாங்க, ஒர்த்தான சைட்டு தான். உள்ளே வந்து நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு இந்த சைட்டை விலை பேசிக்கலாங்க. ஒரு சைட் வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை 14 சென்ட் டோட்டல் எடுக்கணும்னு எடுத்துக்கலாம். ரோடு மேலே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி விட்றக்காகட்டுங்க. கண்டிப்பாக ஒர்த்தான இடம் தான் உங்களுக்கு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல இடம் தான். பக்கத்தில் எல்லாமே சைட் போட்டு எல்லாமே 8 லட்சம் 7 லட்சம் 9 லட்சம்னு இருக்காங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா 9,50,000 ரூபா சொல்கிறாங்க. DTCP சைட்டுங்க, வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. சூப்பரான செம்மண் லேண்டுங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள்.